சாய்ராம். குறை ஒன்றும் இல்லை உன் படைப்பில் இறைவா, குற்றம் ஏதும் இல்லை உன் செயலில் இறைவா. குறை ஒன்றும் இல்லை உன் படைப்பில் இறைவா, குற்றம் ஏதும் இல்லை உன் செயலில் இறைவா. கர்ம பலன் தரும் தலைவனே இறைவா, கர்ம பலன் தரும் தலைவனே இறைவா, அவரவர்க்கு தந்தருளும் தகையே இறைவா இறைவா. கர்ம பரம் தரும் தலைவனே இறைவாதை அவரவர்க்கு தந்தருளும் தகையே இறைவா இறைவா. குறை ஒன்றும் இல்லை உன் படைப்பில் இறைவா, குற்றம் ஏதும் இல்லை உன் செயலில் இறைவா. யுகதர்மம் என்ற ஒன்றுண்டு இறைவா, உன் நாமம் சொல்வதே இக்கலியுக தர்மம் இறைவா. யுகதர்மம் என்ற ஒன்றுண்டு இறைவா, உன் நாமம் சொல்வதே இக்கலியுக தர்மம் இறைவா. இறைநாமம் சொல்லி சொல்லியே இறைவா, இறைநாமம் சொல்லி சொல்லியே இறைவா, மனசுத்தம் அடைவோமே இறைவா இறைவா. மனசுத்தம் அடைந்தாலே இறைவா, மனசுத்தம் அடைந்தாலே இறைவா, அங்கு நன்று நீ அமர்வாயே இறைவா இறைவா. அங்கு நன்று நீ அமர்வாயே இறைவா இறைவா. நீ வழிகாட்டி தந்தாலே இறைவா, நீ வழிகாட்டி தந்தாலே இறைவா, மெல்ல மெல்ல உன் திருவடியில் இருப்போமே இறைவா இறைவா. குறை ஒன்றும் இல்லை உன் படைப்பில் இறைவா, குற்றம் ஏதுமில்லை உன் செயலில் இறைவா. எம்மிடம் குற்றம் குறை இருந்தாலும் இறைவா, எம்மிடம் குற்றம் குறை இருந்தாலும் இறைவா, மன்னித்து உன் அருகில் அழைப்பாயே இறைவா இறைவா. மன்னித்து உன் அருகில் அழைப்பாயே இறைவா இறைவா. எமக்கினி பிறவி வேண்டாம் இறைவா, எமக்கினி பிறவி வேண்டாம் இறைவா, உன் அருளால் அதை முடிப்பாயே இறைவா இறைவா. உன் அருளால் அதை முடிப்பாயே இறைவா இறைவா. குறையொன்றும் இல்லை உன் படைப்பில் இறைவா, குற்றம் ஏதும் இல்லை உன் செயலில் இறைவா. கர்ம பலன் தரும் தலைவனே இறைவா, அதை அவரவர்க்கு தந்தருளும் தகையே இறைவா இறைவா. குறை ஒன்றும் இல்லை உன் படைப்பில் இறைவா, குற்றம் ஏதும் இல்லை உன் செயலில் இறைவா.